கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் இரண்டாவது தராவீஹுடைய தொழுகைகளை நிவர்த்தி செய்தவர்களாக, ஒரு நோன்பை முழுமையடைத்தவர்களாக அல்லாஹினுடைய இல்லத்திலே அல்லாஹு தாலா நம் அவர்களை ஒன்று சேர்த்திருக்கின்றான். இந்த ரமதானில் மீதம் இருக்கக்கூடிய அனைத்து நோன்புகளையும் அனைத்து தொழுகைகளையும் ஒன்று விடாமல் தொழுது முடிப்பதற்கு வல்ல ரஹ்மான் உடல் ஆஃபியத்தையும் மன வலிமையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு இந்த இரண்டாவது நாள் தராவீஹ் தொழுகை ரெண்டு ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளிலே அல்லாஹு தாலா பலவிதமான விஷயங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள். குறிப்பாக அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு தேவையான முக்கியமான, இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இப்போது தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா ரமதானுடைய நோன்பை பற்றி சொல்லிக்கொண்டே வருவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் ஷஹரு ரமதான் அல்லதீ உன்சில ஃபீஹில் குர்ஆன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு லேசு தான் நாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆயத்தில் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, வ இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் வேகமாக ஒரு மனிதர் வராரு. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல துஆ கேளு துஆ கேளுன்னு சொல்றீங்க, அல்லாஹ்விடத்துல துஆ கேட்குறேன், சரி, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? இந்த உலகத்தில் இருக்கிறானா இல்லை முதல் வானத்தில் இருக்கிறானா? இந்த உலகத்திற்கும் பூமிக்கும் முதல் வானத்திற்குமே இவ்வளவு தூரம் பயணங்கள் இருக்கின்றது, இவ்வளவு தூரம் இருக்குது. அல்லாஹ் நீங்களும் அல்லாஹ் வந்து ஏழு வானத்தை தாண்டி இருக்கிறதா சொல்றீங்க, ஒவ்வொரு வானத்திற்கும் மத்தியில இந்த பூமியிலும் இன்னும் வானம் இருக்கக்கூடிய தூரம் இருக்கும்னு சொல்றீங்க. இப்போ இவ்வளவு தூரம் தாண்டி அல்லாஹ் நான் கேட்கக்கூடிய துவாவை உடனே கேட்பானா? அல்லாஹ்விற்கு கேட்குமா கேட்குமா? அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? என்னுடைய துவாவை கேட்பதற்கு அல்லாஹ் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரம் அப்படியே அமைதியாயிடுறாங்க. அமைதியாகிறார்கள் என்று சொன்னால் உடனே அல்லாஹ்வுடைய வஹி அங்கே வருகின்றது. இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கின்றான். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். என்னுடைய அடியான் அங்கே வந்து என்ன கேட்கிறார் உங்கள்கிட்ட? யாரோ சொல்லலாம் உங்கள்கிட்ட என்ன கேட்கிறாரு? என்னை பற்றி கேட்கிறார், நான் எங்கே இருக்கேன்னு கேட்கிறார். இதா சஅலக இபாதி, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்கிறாங்க உங்களிடத்துல. அன்னி ஃப இன்னி கரீப், அவர்களிடத்துல சொல்லுங்க நான் மிகவும் நெருக்கமாக சமீபமாக இருக்கின்றேன். ஃப இன்னி கரீப், நான் மிகவும் சமீபமாக இருக்கின்றேன், மிகவும் நெருக்கத்திலே இருக்கின்றேன். உஜீபு தஅவத்தத்தா, யார் யாரெல்லாம் என்னிடத்திலே துஆ கேட்கின்றார்களோ, யார் என்னிடத்திலே கையேந்தி கேட்கின்றார்களோ அவர்களுக்கு உடனே நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். உஜீபு தஅவத தாஇ, உடனடியாக பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்பதை அவர்களிடத்திலே தெளிவுபடுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்புறம் ஒரு விஷயத்தை சொல்லுவான், இதா தஆனி ஃபல் யஸ்தஜீபு லி வலி யுமினு பி, அவர்கள் என்னை கொண்டு நே ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், என்னை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக இருக்க வேண்டும், என்னுடைய கட்டளைகளை நிவர்த்தி நிறைவேற்றுபவர்களாக இருக்க வேண்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்களுக்கு நான் துஆவுக்கு பதில் கொடுக்கணும், அவர்கள் நேரான பாதையில இருக்கணும் அப்படின்னு சொன்னா என்னை ஈமான் கொள்ள வேண்டும், மேலும் என்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அந்த மக்களிடத்திலே சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இப்படி ஒரு ஆயத்தை இந்த குர்ஆன்ல இறக்கி வைக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு தேவை இருக்குது. நேற்று நம்மெல்லாம் பிறவாத்து நோ தராவி தொழக்கூடிய ஒரு சிந்தனையில ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சைத்தான் கடைசி நேரத்தில் புற பிறக்கிறதுக்கு புற பிறந்துருச்சுன்னா தான் சைத்தானுடைய கட்ட சைத்தான்லாம் விளங்கிடப்படுது. புற பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சைத்தான் பெரிய வேலை ஒன்று பார்த்து வச்சிருச்சு. நம்ம நாட்டில் சிஏஏ சட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை அமல்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிவிப்பு. நோம்புல கொடுத்தா இவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாம் அமைதி ஆயிடுவாங்க, இஸ்லாமியர்கள் எல்லாம் பேசாமல் அவங்க நோன்பு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு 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 யோசனையில இந்த வேலையை செஞ்சுட்டாரு போல். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல கையேந்துவது, அல்லாஹ்விடத்துல கையேந்துவது. இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் யார் யாரெல்லாம் எதிராக, யார் யாரெல்லாம் விரோதமாக, யார் யாரெல்லாம் குரோதங்களை கொட்டி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு பாதகமாக அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டியது நம்மளுடைய கட்டாய கடமையாக இருக்கின்றது. என்று சொன்னா அல்லாஹு தாலா சொல்றான், நாம கையேந்தணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நம்மளோடு இருக்கின்றான். அந்த கேள்விக்கு நம்மளுடைய துஆவுக்கு பதில் கொடுப்பதற்கு நமக்கு சமீபமாக இருக்கின்றான் என்பதை குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே குர்ஆன் அல்லாஹு தஆலா இன்னொரு ஆயத்தை சொல்லும் பொழுது, நமக்கெல்லாம் நிறைய நபர்களுக்கு இன்னைக்கு என்ன யோசனை அப்படின்னு சொன்னா, யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நான் அல்லாஹ்விடத்துல எனக்கு தேவையான மறுமையை கேட்டுக்கிட்டு எனக்கு தேவையான மறுமையை கேட்டுக்கிட்டு நான் மறுமையில எப்படி வாழணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் இருக்க போறேன், இது அப்பாற்பட்ட விஷயம், எனக்கு இந்த உலகம் தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய நபர்கள் இன்னைக்கு உலகத்தினுடைய அரசியல்கள் எங்களுக்கு தேவையில்லை, ஒரு உலகத்தினுடைய விஷயங்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, உலகத்தினுடைய விஷயங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு நாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தணும் அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு மறுமையில நல்லதை கொடு, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, யா அல்லாஹ் எனக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடு, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல நிரந்தரமான வாழ்க்கையை கொடு அப்படின்னு கேட்கிறோமே தவிர்த்து, நாம இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இறைவனிடத்துல கோரிக்கை வைப்பதற்கு அதிகமான நபர்கள் மறந்து விடுகின்றோம். நமக்கு ஏதாவது கஷ்டம் வரும் பொழுது, நமக்கு ஏதாவது தேவை ஏற்படும் பொழுது ஏந்தக்கூடிய கைகளை யா அல்லாஹ் என்னுடைய கஷ்டத்தை நீக்கிற அப்படின்னு சொல்லி துஆ கேட்போம். ஆனால் நாம நல்ல முறையில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது, நாம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த உலகத்தை விட்டுட்டு நாம் என்ன செஞ்சிடறோம்னா, நம்ம மறுமைக்கு மட்டும் நாம கேள்வி கேட்கிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு சஹாபி, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை காணுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த சஹாபிக்கு உடல் உடல் நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கிறார். உடல் நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கக்கூடிய அந்த சஹாபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக பார்க்க போறாங்க. பார்க்க போகும் பொழுது அந்த சஹாபி எப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அப்படியே கூனி குறுகி ஒரு பறவை உடம்பு சரியில்லாத பொழுது எப்படி படுத்து கிடக்கும், பறவை எப்படி படுத்து கிடக்கும், அப்படியே கொஞ்சமா எத்தனோண்டு படுத்து கிடக்கும். அது மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டத்துல ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூனி குறுகி படுத்து கிடக்கிறாரு. அவரால் சுத்தமா முடியல. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட தோழரை பார்த்து அந்த சஹாபியை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு அந்த அவர் பக்கத்துல கேட்கறாங்க, ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை, ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை, அல்லாஹ்விடத்துல துவாலாம் கேட்கறது இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் துவா கேட்பனேன், அல்லாஹ்விடத்துல துவா கேட்பனேன். அப்படியா, என்ன துவா கேட்குறீங்க, என்ன துவா கேட்குறீங்க அல்லாஹ்விடத்துல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், நான் செய்யக்கூடிய பாவை நான் செய்ய நான் செய்த பாவத்துக்காக வேண்டி எனக்கு தண்டனை கொடுக்கறது இருந்தா இந்த உலகத்திலேயே எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ், மறுமையில எனக்கு எதுவும் கொடுத்துறாத, மறுமையினுடைய நலவை மட்டும் எனக்கு கொடுயா அல்லாஹ் அப்படின்னு நான் அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அந்த சஹாபிக்கு சொல்கிறார்கள், அந்த மாதிரி துவா கேட்காதீங்க, அந்த மாதிரி துவா கேட்காதீங்க. அல்லாஹ் அதாவை கொடுக்கணும்னு நாடிட்டான்னா உலகத்துல கொடுத்தா கூட நம்மளால தாங்க முடியாது, உலகத்துல கொடுத்தா கூட நம்மளால தாங்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தேவையற்றது. அல்லாஹ்விடத்துல இப்படி கேளுங்க. அல்லாஹ்விடத்துல ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, யா அல்லாஹ் உலகத்தினுடைய எல்லா நலவுகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக, வஃபில் ஆখিরাতি ஹசனா, மறுமையினுடைய எல்லா நலவுகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக, வகினா அதாபன்னார். இதை யார் சொல்லித்தரா அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வே சொல்லித்தரான். ஹஜ்ஜினுடைய கிரியைகளை முடிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ஒரு மாதிரி துவா செய்கிறாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாகன் அப்படின்னு சொல்லி துவா செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்றான், இவர்கள் இப்படி துவா செய்ய வேணாம். ஃபமின்ஹும் மன் யகூல் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா. ஒரு அழகிய ஒரு துவா. நம்மளுடைய வாழ்க்கையில் அன்றாட தேவைகள், எல்லா விதமான தேவைகளுக்கும், ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, கபருடைய வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை அப்படின்னு எல்லா ஸ்டெப்புகளுக்கும் நமக்கு தேவையான ஒரு துவாவை அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக ஒரு ஆயத்தை கொண்டு முடிக்கின்றான். இங்க வந்து எனக்கு வந்து என்னுடைய அடியான் மறுமையினுடைய வாழ்க்கை தான் முக்கியம், அதனால நீ மறுமையினுடைய வாழ்க்கையை முன்னாடி கேளு அப்படின்னு கூட அல்லாஹ் சொல்லலை. முதல்ல நீ வாழக்கூடிய உலகத்திலே நீ வாழக்கூடிய வாழ்வினுடைய நலவை கேளு. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, உலகத்துல நமக்கு என்ன தேவை இருக்கின்றது, எல்லா நலவுகளையும் முதல்ல எனக்கு கொடு ரப்பே அப்படின்னு அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கின்றான் நமக்கு வழி. உலகத்துல நமக்கு இப்படிக்கு என்ன தேவை இருக்குது, இன்னைக்கு நமக்கு என்ன தேவை இருக்குது, நம்ம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனால் பின்னால் நம்மளுடைய சந்ததிகள் எப்படி இருப்பார்கள், நம்மளுடைய சமுதாயம் எப்படி இருக்கும் அப்படின்ற சிந்தனை நம்ம இடத்துல வரணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் இடத்துல நாம கையேந்தணும். யா அல்லாஹ், எனக்கு எல்லா விதமான நலவுகளையும் எனக்கும் கொடு, என்னுடைய சந்ததிகளுக்கும் கொடு.
ஏன்னு சொன்னா இன்னைக்கு நம்மளுடைய நிலை ஒரு மாதிரி இருக்கலாம், இப்படியே காலம் கழிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அடுத்து நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் என்ன சூழ்நிலையில் நம்ம இந்த இஸ்லாத்தோடு வாழ்வார்கள், இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று சிந்தித்து பார்த்தோம்னு சொன்னா கேள்விக்குறியா நிற்கும். ஏன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உள்ளது அடுத்ததுல வரும் பொழுது, அடுத்த சமுதாய அடுத்த சந்ததிகள் வரும் பொழுது வரலாறுகள் தெரியாது, குர்ஆன்ல என்ன சொல்லப்படுகின்றது தெரியாது, ஹதீசுகள் தெரியாது, முன்னோர்களுடைய நலவுகள் தெரியாது, முன்னோர்களுடைய அந்த நல்ல விஷயங்கள் தெரியாது, பெரியவர்களுடைய பரக்கத்து தெரியாது, எதுவுமே தெரியாம வளர்த்தியாச்சு. இப்ப அடுத்த சந்ததிகள் வரும்போது இஸ்லாத்திற்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா கூட எனக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, கைகட்டி நின்றுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்துல வாழும் பொழுது நமக்கு நிறைய தேவைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். நமக்கு இல்லாட்டிக்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய சமுதாயத்திற்கு எல்லா இடங்களிலும் நமக்கு தேவைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அல்லாஹ் இடத்துல இப்படி துஆ கேட்டு பழகணும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, எல்லா நலவுகளும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நலவுகளையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. இந்த உலகத்துல என்னென்ன நலவுகள் இப்போ நமக்கு தேவை? நம்மளுடைய குடும்ப நலவுகள், நம்மளுடைய சுய வாழ்க்கையினுடைய நலவுகள், இதுக்கு அடுத்து நம்மளுடைய சமுதாயத்தினுடைய நலவுகள் நமக்கு தேவைப்படுகின்றது. இன்னைக்கு எல்லா விதங்களிலும் இஸ்லாத்தையும் இஸ்லாமியர்களையும் ஒழித்து கட்ட வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்ற எண்ணங்களோடு இருக்கக்கூடிய நேரம். கண்ணியத்திற்குரியவர்களே, மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அடுத்து வரக்கூடிய தேர்தல், இந்த வரக்கூடிய தேர்தலில் நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும்? இதே நம்ம கொரோனாவுடைய காலத்துல நம்ம நினைச்சு பார்த்தோம். அந்த எலெக்ஷனுடைய டைம், நம்ம அதற்கு முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி எலெக்ஷனுடைய டைம் நம்ம எவ்வளவு துவா செஞ்சோம், நம்ம எவ்வளவு துவா செஞ்சோம். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹம்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு பாதகமானவர்களை எங்களின் மீது சாட்டி விடாதே அப்படின்னு எவ்வளவு துவா செய்தோம். இன்னைக்கு இதை விட மோசமான அது வந்து நமக்கு நம்ம த- தமிழகத்துக்கு உண்டானது. இன்னைக்கு இருக்கக்கூடியது நம்மளுடைய நாட்டிற்கு தேவையான முக்கியமான ஒரு விஷயம். பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு மேல உட்கார்ந்து இந்த நாட்டை ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களாக எல்லாத்தையும் ஒழித்து கட்டியவர்கள் இன்னும் உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கும் அடுத்தது நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு இந்தியாவை வேற லெவல்ல கொண்டு போவேன். இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை தாண்டுமா என்னன்னு தெரியல. இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு டார்கெட் வைக்கிறாரு. இப்ப ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் நீங்க யாரை வச்சிருக்க போற? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த இந்தியாவுல யார் இருக்க போறா? கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்ற சிந்தனைகள், இது போன்ற கேள்விகள் எல்லாம் நமக்குள்ள வர வேண்டும். இப்ப கூட போன வாரம் நம்மளுடைய ஜமாத்துல் உலமாவுடைய செயற்குழு தீர்மானங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். செயற்குழு தீர்மானங்கள் ரமதானில் ஒவ்வொரு நாளும் துஆவுக்கென்று தனியாக நேரங்களை ஒதுக்குங்கள் என்பதாக உம்மத்திடத்தில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ஃபஜருடைய நேரத்துல ஃபஜருடைய தொழுகையில குனூத்து துஆ, குனூத்து நாசிலா ஓதுவதற்காக வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. ரமதானில் இருக்கக்கூடிய அழகிய ஒரு காலம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சைத்தானை விரட்டுறதுக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமான நேரம் நமக்கு கிடைச்சிருக்குது இந்த ரமதானுடைய காலம். அல்லாஹ்விடத்துல கையேந்த வேண்டும். யா அல்லாஹ், இது போன்ற இரக்கமற்ற, ஈவு இரக்கமற்ற, மக்களின் ம-, மனிதர்களுடைய நலன் கருதாத இது போன்ற ஆட்சியாளர்களை எங்களின் மீது மீண்டும் சுமத்தி விடாதே.
நாங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் எங்களிடமிருந்து அதை மன்னித்து விட்டு எங்களுடைய சமுதாயத்தை, எங்களுடைய சந்ததிகளை இது போன்ற ஆட்சியாளர்களிடமிருந்து பாதுகாப்பாயாக, எங்களுடைய தாய்நாட்டை இது போன்ற ஆட்சியாளர்களிடமிருந்து, இது போன்ற கொடுங்கோல் ஆட்சியாளர்களிடமிருந்து பாதுகாத்து தருவாயாக, இது போன்ற தீய சக்திகளிடமிருந்து பாதுகாத்து தருவாயாக என்பதாக ஒவ்வொரு நேரமும் இறைவனிடத்திலே கையேந்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். நோன்பு திறக்கக்கூடிய நேரங்கள் மிகவும் பொக்கிஷமானது. நாம் தராவீஹ் தொழுகின்றோம். இரண்டு ரக்காத்து தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல துவா கேட்டாலே அல்லாஹ் உடனே ஓடி வரான். இரண்டு ரக்காத்து தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல துவா கேட்டால் உடனே பதில் கொடுக்குறான். நாம் இங்கே இருபது ரக்காத்து தொழுகிறோம். தஹஜ்ஜத்துடைய நேரத்துல சும்மா துவா கேட்டா கூட அல்லாஹ் உடனே கபூல் செய்யறான். நமக்கு நேரம் கிடைக்கின்றது எட்டு ரக்காத்து தொழுது முழுமையாக தொழுது இறைவனிடத்திலே கையேந்த வேண்டாம். நம்மளுடைய நாட்டிற்காக வேண்டி, நம்மளுடைய சந்ததியினுடைய நலனிற்காக வேண்டி, நம்மளுடைய சமுதாயத்தினுடைய நலனிற்காக வேண்டி இறைவனிடத்திலே கையேந்துவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய துஆவையும் ஒவ்வொரு அமல்களையும் முழுமையாக கபூல் செய்து இந்த நாட்டை தீயவர்களிடமிருந்தும் கொடியவர்களிடமிருந்தும் முழுமையாக பாதுகாத்து தருள்வானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹமுனா, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹமுனா, அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹமுனா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். வ ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.